அது எப்படி சொல்றது, நாங்கள் புதுசாக இங்கே வரோன்ட்டு ஒரு ஃபீலே இல்லை எங்களுக்கு.
ஆ.
ஏதோ ஒரு டெய்லி ஒரு 4-5 நாள் வந்து போகிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலு தான் இங்கே வந்ததுனால.
ஆ.
ரொம்ப திருப்தியாக இருக்குது எங்களுக்கு.
ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு.
100% ரெஸ்பான்ஸ். நல்லா பேசி விலையெல்லாம் நல்லா அழகாக பேசி எங்களுடைய நாங்கள் என்ன விலைக்கு நாங்கள் வாங்க வந்திருக்கோம் அந்த மனசை அவங்க புரிஞ்சு அந்த விலைக்கு தகுந்தாப்புல அவங்க எங்களுக்கு பேசி ஆளுங்களை
ம். ம்.
மாடுக்கு வந்து காசு இல்லை, அண்ணனுக்கு தான் காசு.
ஆ.
அந்த மாதிரி அண்ணன் பார்த்து தெளிவா எடுத்து தராரு மாடை.
சரிங்க. ஆ.
நம்ம வேணாம், நம்ம இந்த மாடு தான் வேணும்னா அவர் வேணான்றாரு.
ஆ.
அந்த மாதிரி நான் சொன்ன விலையில இருந்து 10,000 10,000 ஒரு மாடு கம்மி வாங்கி கொடுத்துட்டாரு.
கம்மியா வாங்கி கொடுத்துருக்காப்புல.
கம்மி வாங்கி கொடுத்துட்டாரு.
சரிங்க. ஆ.
நல்லா ரொம்ப திருப்தி.
கௌதம்ண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் இருக்கிறோம்.
ஆமாங்க,
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து எல்லாமே ஓரளவு நல்ல ஒரு சூப்பர் ஹை பட்ஜெட்லேருந்து லோ பட்ஜெட் வரைக்கும் கஸ்டமருக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி எடுத்துருக்கிறீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள உள்ள நிலவரங்கள்லாம் பார்த்தோம்.
கண்டிப்பாங்க.
அதாவது சந்தையில நீங்க எப்படி வாங்குறீங்க, எப்படி செக் பண்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாச்சு.
ம் ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக பார்க்கலாங்கண்ணா.
இப்போ ஒவ்வொரு மாடுகளா பார்க்கலாமா? கஸ்டமர்லாம் வந்து கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாமா?
கஸ்டமர்லாம் இருக்காங்க, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.
ஓகேங்க.
மாடு ஃபர்ஸ்ட் டாப் குவாலிட்டியில் ஹெச்எஃப்ல பார்க்கலாங்கண்ணா, ஜெர்சிலையும் பார்க்கலாம்.
ஓகேங்க. ம்.
இன்னைக்கு வந்திருக்கிற கஸ்டமர் ஃபர்ஸ்ட் கஸ்டமர்கிட்ட பேசலாங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன லெவல்ல இருந்து என்ன லெவல் வரைக்கும் சூஸ் பண்ணியிருக்கோங்க?
ஓகேங்களா அண்ணா? இன்னைக்கு ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 45,000த்துல இருந்து 1.25 லட்சம் வரைக்கும் மாடு எடுத்திருக்கோண்ணா.
ஓகேங்க.
நல்லா டாப் குவாலிட்டியில மாடு எடுத்திருக்கோம்.
ஆ.
ஆவரேஜ் பட்ஜெட்லேயும் மாடு எடுத்திருக்கோம். ஃபார்ம் டைப் போறவங்க, வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு எடுத்திருக்கிறோண்ணா.
ஓகேங்க. ஆ. சரிங்க. ஓகேங்க. ம்.
கஸ்டமர்கிட்ட பேசலாங்கண்ணா.
இப்போ ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டயா பேசலாம். என்ன மாடு பார்க்க போகிறோம்?
பேசலாங்கண்ணா. அண்ணா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டி பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல திருவண்ணாமலையிலேருந்து ஆர்மிலேருந்து அண்ணா வந்திருக்காரு.
ம். ஓகேங்க.
ஃபார்ம் டைப் போறாங்க, ஹைடெக் ஃபார்ம் போட்டிருக்காங்க.
ஆ.
இப்போ ஸ்டார்டிங் சாம்பிளுக்கு 2 மாடு போகுதுங்கண்ணா.
ஓகேங்க. ஓ, திருவண்ணாமலைனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் எடுப்பீங்க எப்பவுமே.
ஹெச்எஃப் ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா பிளாக் மெஜாரிட்டி அதிகம் தானே.
ஓகேங்க.
அதுவும் பிளாக் மெஜாரிட்டி அதிகம், இதுவும் பிளாக் மெஜாரிட்டி அதிகம் தான்.
ஆ. ஓகேங்க. ஆ.
ரெண்டுமே டாப் குவாலிட்டி ஹெவி சைஸ். ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 50 லிட்டர் கெப்பாசிட்டில மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
ஹெவி சைஸு. ஓ.
கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் டைம் இருக்கு.
சரிங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்பவுமே சொல்ல மாட்டீங்க 50 லிட்டர் அப்படிங்கிறது உறுதியா?
கட்டு மாடு அந்த அளவுக்கு வெயிட்டுங்க. அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஒரு மாசம் டைம்ல மாடு எடுத்திருக்கு.
சரிங்க.
நான் ஒரு 20 நாள் சொல்லியிருக்கேன், ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா ஆகலாம்.
ஆ.
அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடு ரெண்டுமே அண்ணன் தான் எடுத்திருக்காரு. அண்ணன் பேச கூப்பிடலாண்ணா.
சரிங்க. அண்ணனை கூப்பிடலாமா? ஓகேங்க.
அண்ணா வாங்க. வணக்கம்.
நான் வரேண்ணா.
அண்ணா வணக்கங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆறுல வந்துக்கிறேன்.
சரிங்க.
கௌதம் அண்ணன் வந்து ஒரு 6 மாசமா ஃபாலோ பண்ணிருக்கோம்.
சூப்பருங்க. ஆ.
அண்ணன் வந்து மாடுக்கு வந்து காசு இல்லை, அண்ணனுக்கு தான் காசு.
ஆ.
அந்த மாதிரி அண்ணன் பார்த்து தெளிவா எடுத்து தராரு மாடை.
சரிங்க. ஆ.
நம்ம வேணாம், நம்ம இந்த மாடு தான் வேணும்னா அவர் வேணான்றாரு.
ஆ.
அந்த மாதிரி நான் சொன்ன விலையில இருந்து 10,000 10,000 ஒரு மாடு கம்மி வாங்கி கொடுத்துட்டாரு.
கம்மியாக வாங்கி கொடுத்துருக்காப்புல.
கம்மி வாங்கி கொடுத்துட்டாரு.
சரிங்க. ஆ.
நல்லா ரொம்ப திருப்தியா இருக்குது, இதுவா இருக்குது.
ம்.
அதோட அண்ணன் கூட வந்து நீங்க வியாபாரம் பண்ணணும். அண்ணன் கூட வந்து மாடு எத்தனை வாட்டி வேணா வந்து பார்த்துட்டு போகலாம், கோச்சிக்கவே மாட்டார்.
சரிங்க. ஆ.
எல்லா டைமும் சொல்லி கொடுத்து வாங்கல
மாடு வாங்காம அண்ணன் மட்டும் பார்த்துட்டு போகலாம்.
பார்த்துட்டு போகலாம். அவர் கூட நின்று கட்சி வரைக்கும் கூட கை பிடிச்சினே வந்து இந்த மாதிரி இந்த டைப் இந்த மாதிரி இந்த டைப்னு சொல்லி எல்லாமே கற்றுக் கொடுப்பாரு.
ஆ.
அண்ணன் செலெக்ஷன் பண்ணி நீ 10வது பார்த்து 11வது வாட்டி வந்து மாடு வாங்கினா கூட கோச்சிக்க மாட்டார்.
செலெக்ஷனை பார்க்கலாம். ஓகேங்க. ஆ, நீங்க அப்படி வந்தீங்களா?
நாங்கள் 2 டைம் வந்தோம். சிந்தாமணி மாடு சந்தைக்கு வந்தோம்.
ஓகேங்க.
அது ரெண்டாவது வந்தோம். ரெண்டாவதுல பார்த்துட்டு போதும் வந்தோம்.
ஆ.
ஆனால் அண்ணன் வந்து சொன்னதால நாங்கள் வாங்கிட்டோம் மாடு.
ஓ, இன்னைக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னனால வாங்கியாச்சு.
அண்ணன் நம்ம வாங்கி கொடுத்து சொன்னதால வாங்கிட்டோம், வாங்கியாச்சு. நல்லா இருக்கிறதுனால ஒரு ரேட்டு கம்மியாக 10 10 ரூபா கம்மியாக வாங்கி கொடுத்துறாங்க.
ஆ ஆ.
ரொம்ப திருப்தியாகிறோம்.
ஓகேங்க.
மாடு வந்து ரொம்ப நல்லா சூப்பர் மாடு எடுத்து கொடுத்தாரு.
சூப்பருங்க.
இன்னும் வந்து 4 மாடு அடுத்த வாரம் சிந்தாமணியில் போய் அண்ணனுக்காக இருக்க போகிறோம்.
ஓகேங்க. இப்போ திருவண்ணாமலைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி. நம்ம ஃபார்ம் எப்படிங்க போட்டிருக்கிறீங்க?
நம்ம ஃபார்ம் வந்து அண்ணங்களை கேட்டு ஒன்று ஒன்று ஹைடெக்காக போட்டு அவரும் ஐடியா கொடுத்துருக்காரு, நாங்களும் ஐடியாவோட பண்ணி ஹைடெக் மாடை பண்ணியாக போட்டுக்கிறோம்.
ஆ. ம்.
அது தகுந்த மாடு சொல்லி எடுத்து கொடுத்துறாரு அண்ணன்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க மாடு நல்லா கேரண்டி கொடுத்து நான் பொறுப்பு, நீ மாடு ஏற்றி அனுப்பிச்சிருப்பேன்டாரு.
ஓகேங்க. கேரண்டி கொடுத்துருக்காப்ல.
சும்மா ஃப்ரெண்ட்லியாக நீ அண்ணங்களை பேசலாம்.
ஆ. ஆ.
என்ன டைம் வேணாலும் நைட்டு 12 மணி கூட ஃபோன் பண்ணி பேசலாம். அண்ணன் கோச்சிக்கவே மாட்டார்.
நைட்டு 12 மணிக்கு.
நைட்டு 12 மணி கூட நான் முந்தின நைட்டு ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ.
ஒரே ரிங்கில் எடுத்து சொல்லுங்க பையன்டார். இந்த மாதிரி வரேன்னா நீ கிளம்பி வா பையன் கேட்டுங்கிறீங்க வாங்க அப்படின்றாரு.
ஆ. ஆ.
உங்களுக்கு சேவ் பண்ணதான் நான் இருக்கிறேன்றார்.
அதானே அண்ணா, என்ன நைட்டு 12 மணிக்கு அடிச்சாலும் ஒரே ரிங்கில் எடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்றாப்ல.
அண்ணா மார்க்கெட் டைமு அண்ணா வர நம்ம நம்பிதான் வராங்க.
ஆ. சரிங்க.
லொக்கேஷன் கேட்பாங்க, ரூட்டு தெரியாது, நம்ம சப்போர்ட் பண்ண ஃபோன் எடுக்க மாட்டா தப்பா போயிருங்க.
ம். கண்டிப்பாங்க. ம்.
நீங்க வாங்கினா அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி லொக்கேஷன் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டாங்க.
ஓகேங்க. ஏன்னா ஃபோனை எடுக்கலனாலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்க. ஆ.
ம்
சரிங்க அண்ணா. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபையாக போகிறாங்க.
கண்டிப்பா.
இது ரொம்ப நன்றிங்க. சரிங்க அண்ணன் வந்து
நன்றி இல்லை அண்ணன் அந்த மாதிரி நன்றி தான் உண்மைதான் சொல்லணும். நாங்கள் மாற்றி எதுவும் சொல்லலை.
ம். ம். ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நீங்களே சும்மா உங்களை வச்சே பேச வைக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம ரெகுலராகவே.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணினா ஆரணியில் நாங்கள் ஃபேமஸ்.
ஆ. ஆ.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆ. சரிங்க சரிங்க.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆரணியில் பாயை பற்றி தெரியும்.
தெரியும்.
அது அண்ணன் ஆரணிலேருந்து இன்னும் 4 பக்கம் பேர் ஃபோன் பண்ணி பேசுவாங்க கண்டிப்பாக.
இன்னும் பேசுவாங்க. இன்னும் அண்ணன்கிட்ட மாடு வாங்க ஆள் வருது.
ஆமாம் கண்டிப்பாக.
ஓகேங்க ஓகேங்க அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க அண்ணா.
அண்ணா ரொம்ப நன்றி. ரொம்ப பை, ரொம்ப நன்றி. Thank you அண்ணா.
ஓகேங்க அண்ணா, ரொம்ப திருப்திகரமா வந்து அண்ணன் பேசியிருந்தாப்புல.
ஆமாங்கண்ணா.
அதாவது கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபோன் பண்ணி நீங்க எடுக்கையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இதா இருக்குது. ஏன்னா ஒருத்தங்க மாடு இப்போ உங்ககிட்ட வாங்க வராங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க கௌதம் அவங்களுக்கு மட்டும் ஃபோன் அடிக்கிறது இல்லை, ஒரு 5 பேருக்கு அடிப்பாங்க.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செலெக்ஷன் பிடிச்சி போய் நமக்கும் நம்மளையும் கான்டாக்ட் லிஸ்ட்ல வச்சு அடிக்கையில ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து நம்மளோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும்.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா. இப்போ வந்து நம்ம தான் வந்து இந்த மார்க்கெட்ல இருக்கோம் அப்படின்லாம் இல்லை, நிறைய வியாபாரி இருக்காங்க, நிறைய ட்ரேடர்ஸ் இருக்காங்க.
கண்டிப்பாங்க. ம். கண்டிப்பாங்க.
அப்படி இருந்தும் நம்மளை தேடி வர கஸ்டமருக்கு திருப்திகரமா எடுத்து கொடுக்கலாங்க.
திருப்திகரமா பண்ணிடலாம்.
நமக்கு நம்ம எதிர்பார்த்து வர கஸ்டமருக்கு நம்ம திருப்தியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுக்குறோம். ஆ.
நம்ம அனாவசியமா நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை நம்பி வந்த கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. கண்டிப்பாங்க.
எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு வந்து சந்தையில வியாபாரி ஆகட்டும் கஸ்டமர் ஆகட்டும் நமக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்படிங்கும் போது ஒரு வியாபாரம் பண்றது சாதாரணமா பண்ண முடியாதுங்கண்ணா, எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க. ஆ.
ஒரு வந்தோமா இந்த மாடு வாங்கிட்டு அந்த புடிச்சுக்க போய்க்க அப்படிலாம் நம்ம கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நல்லது கெட்டது எல்லாமே நம்ம சமாளிச்சு பண்ணிட்டு இருக்கோங்க.
நம்ம சொல்லி கொடுக்கணும். ஆ ஆ
இன்னைக்கு மாடு வாங்கிட்டு போயிட்டாங்க, இன்னைக்கோட முடிஞ்சது நம்ம நினைக்க போறது இல்ல. இது லைஃப் லாங் பிசினஸ்.
ம்.
அவங்களால இன்னும் 10 பேர் நம்மளை தேடி வந்தாதான் நம்மளும் நல்லா இருப்போம், அவங்களும் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அவங்க நான் வாங்கிட்டு போய் அவங்க ஜெயிச்சு வரணும்னா அதுல நிறைய இருக்கும், குறைவும் இருக்கும்.
ஓகேங்க.
அந்த குறையும் நம்ம எல்லாத்தையும் சமாளிச்சு நம்ம கொண்டு வரணும்.
ஓகேங்க. சமாளிச்சு கொண்டு போகணும். ஓகே.
இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நம்ம எல்லாமே சொல்றோம். ஒன்னொன்னு தெரியும், ஒன்னொன்னு தெரியாது.
ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாங்க, பாத்தலாங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ அடுத்த கஸ்டமர் பார்க்கலாமாண்ணா? ஓகே. அண்ணா, இன்னைக்கு வந்து ஹெச்எஃப்க்குனே நம்ம செவல மாடும் எடுத்திருந்தோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
அப்ப பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்லாம் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, எப்படி அமைஞ்சது?
ஆனா இன்னைக்கு செவல மாடு பாத்தீங்கன்னா ஒரு 5 மாட்டுக்கு வந்து கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஓகேங்க.
அந்த கஸ்டமர்கிட்ட பேசலாங்க.
ஓகேங்க.
அடுத்து பேசியிருந்திருப்பீங்க.
ஆ.
அடுத்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க 2 மாட்டுக்கு, அதுவும் பேசியிருந்திருப்பீங்க.
ஓகேங்க. ஆ.
அடுத்து பாத்தீங்கன்னா தாவணிகரை, கர்நாடகா மாவட்டம் தாவணிகரைன்னு சொல்லி சித்திரதுர்கா தாவணிகரை அந்த லைன்ல இருந்து ஆமா சித்திரதுர்கா இங்க இருந்து ஒரு 550 கிலோமீட்டர் வருங்கன்னா அப் அண்ட் டவுன் 1100 கிலோமீட்டர்.
ஓ, சித்தூர்துக்கால இருந்து வந்திருக்காங்க. ஓகேங்க. ஆ.
அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஜெர்சியில மீடியமான மாடு ஒரு 50 ரூபா பட்ஜெட்ல மாடு கேட்டிருந்தாங்க.
ஆ. சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி 3 மாடு ஆவரேஜ் பண்ணி எடுத்திருக்குங்கண்ணா. அண்ணன் தான் எடுத்திருக்காரு. அண்ணன்ட்ட பேசலாம்ண்ணா.
ஓகேங்க. அண்ணனை கூப்பிடலாமா?
அண்ணா வாங்க, அண்ணா கூப்பிடலாம் வாங்க.
ஓகேங்க.
வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கௌதமன் அண்ணா சந்திக்க வந்திருக்கிறீங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் வந்து சித்திரதுர்காலேருந்து நாங்கள் வரோம்.
ஓகேங்க.
அண்ணனோட வீடியோ பார்த்தோம். நாங்கள் வீடியோ பார்த்து ஒரு நல்லா தரமாக இருந்துச்சு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டதுனால அவர் வந்து ரொம்ப பொலைட்டாக உடனே வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாம் நான் பார்த்து தரேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்து, அது ஒரு நம்பிக்கை இருக்கு தெரியுங்களா?
ஆ. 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 சரிங்க. ஆ. ஆ. ஆ.
இப்போ நான் வாங்கிட்டு நான் நின்று நிற்கிற மாதிரி அந்த நம்பிக்கையை அது அளவுக்கு அதிகமாக எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தவர்.
ஆ. சரிங்க.
ஃபோன் பண்ணி எங்களுக்கு தெரியல, இங்கே வந்து நின்று ஒரே மாடாக இருக்குது, என்ன எங்கேயும் தெரியல. ஒரு ஃபோன் அடித்தோம், இங்கே வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க கரெக்டாக சொன்னாங்க.
ம் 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 ம்
ஒரு ஆளை வேற விட்டாங்க. ஓ பாவம் அவங்க பாருங்க தேடிட்டு இருப்பாங்க, அவங்களை போய் கூட்டு வாங்கன்னு ஒரு ஆள் வந்து எங்களை கூட்டு வந்து எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்து எங்களுக்கு என்ன தேவைகளோ, எங்களுக்கு எப்படி வேணுமோ, மாடு எப்படி வேணும், எந்த அமௌண்ட்ல வேணும், அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவங்களே ஒரு 4-5 ஒரு 10 மாடு காமிச்சு எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க வாங்கி கொடுத்தாங்க.
ம் ம் ம். ஆ. அதாவது உங்களுக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் அண்ணன் வந்து காட்டியிருக்கிறாங்க.
100% 100%. இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சரிங்க அண்ணா. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப அழகாவே தமிழ் பேசுறீங்க.
புரியுங்களா? நன்றி.
கர்நாடகால இருந்து வந்திருக்கிறீங்க, ரொம்ப அழகா தமிழ் பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்ணனோட செலெக்ஷன் எவ்வளவு அழகா இருந்துச்சு அதை சொல்லுங்க.
ரொம்ப அழகா இருந்துச்சு. அதான் சொன்னேன்ல, ஒரு தரமான மாடு கொடுக்குங்களா. இப்போ நான் அவ்வளோ தூரத்துல நான் வந்திருக்கேன்.
ஆ.
மறுபடியும் 4 பேருக்கு நான் சொல்லி அங்க இருக்க நான் கூட்டு வரணும்ல, அந்த ஒரு தரத்துல தான் நிக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ. ஆ.
வேற எதுவும் இல்லை.
நம்பிக்கை.
அது நம்பிக்கை, அந்த நம்பிக்கை, அந்த ஒரு தரம், அந்த சொல்லோட அந்த வலிமை இருக்குதுங்களா, நல்லா இருக்கு வாங்கிக்கோங்க, என்ன நல்லா இருக்கு வாங்கிக்கோங்க.
ஆ. ஆ.
அவங்களும் அந்த மாட்டு விற்கிறவங்களா இருக்கட்டும், வாங்குறதா இருக்கட்டும், இவங்க எங்களுக்காக என்னை நம்பி வந்திருக்காங்க, என்னை நம்பி வந்திருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
4 பேருக்கு மறுபடியும் அவங்களை கூட்டு வரணும், ஒரு நல்ல விலையை போட்டு கூட அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு வார்த்தையை சொல்லி எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு சார்.
ஆ. ஆ. ஒரு வார்த்தை. ஆ. சரிங்க சரிங்க. ரொம்ப திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
100%.
ஆ, சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
சூப்பருங்க. ஆனா அண்ணனோட அவங்க வந்து செலெக்ஷனே பத்தி சொல்லல, உங்களை பத்தி மட்டும்தான் பேசியிருக்காப்ல.
அண்ணா கண்டிப்பா
அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட செலெக்ஷன் எப்படி அமைஞ்சதுங்க?
கண்டிப்பா. அவங்களோட செலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஜெர்சியில கேட்டிருந்தாங்க. அண்ணன் கன்னடம்னா, அவர் வந்து நேட்டிவ் வந்து திருச்சி.
ஓகேங்க. ஓகேங்க.
அவர் வந்து அங்க தாவணிகரைக்கு வந்து ஒர்க்குக்கு போனாரு. இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அண்ணன் தமிழ் பேச மாட்டாரு, அண்ணன் கன்னடம் தான்.
ஓகேங்க. ஓ, Okay okay.
அண்ணன் நல்லா தமிழ் பேசுனால அண்ணன் வீடியோல பேசினாருங்க.
ஓகேங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜெர்சியில எடுத்திருக்குங்க. ஆவரேஜ் பட்ஜெட்ல கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க. ஆ.
மூணுமே நல்ல மாடா எடுத்து கொடுத்தா ஒன்னு சீம்பால் மாடுங்க பாருங்க, சீம்பால் கறக்குறாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி சீம்பால் தான்.
ஆ.
நல்ல ஷார்ட் பிரீடா இருந்தாலும் ஒரு ஆவரேஜா ஒரு 7 6 ஒரு 13 லிட்டர் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாடு.
ஷார்ட் பிரீடா இருந்தாலும் கறவையில குறை இல்லை.
நல்ல கறக்க 4 காம்பு, அடிக்கு ஒரு காம்பு, காம்பு பாருங்க கறக்குறாங்க.
ஓகேங்க. ஆ.
சீம்பால் மாடுங்க, நல்ல குவாலிட்டியான ஜெர்சிங்க.
ஓகேங்க. ஆ.
ஒரு பால் எஸ்என்எஃப் ஃபேக்ட் அதிகமா வருங்க.
ஓகேங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா கஸ்டமர் முன்னால வச்சே நம்ம மாடை கறந்து பார்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே திருப்திகரமா ஆயிடுறாங்க.
ம் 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 கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க எடுத்த பொருள் வந்து நல்ல பொருளா கெட்ட பொருளா அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணு முன்னாலே செக் பண்ணி பார்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு சாட்டிஸ்ஃபையா போறாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து அவங்க முன்னால வச்சு செக் பண்ணிட்டு இருக்கையில அது நமக்கும் ஒரு திருப்தி ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் நம்ம
ஏன்னா நீங்க எவ்வளவுதான் செக் பண்ணி உள்ள இருந்து எடுத்துட்டு வந்தாலும் இங்க வச்சு செக் பண்ணையில அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை.
இங்கேயும் தரவா செக் பண்ணு. ஆமாங்க ஆமாங்க. ஆனா நம்ம மாடு உள்ளுக்குள்ளார நம்ம இது இருந்தாலுமே வந்து நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம மாட்டை செக் பண்ணா நமக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்.
ம். ஓகேங்க.
ஏன்னா சந்தைக்குள்ளார நைட் டைம்ல மாடு எடுக்கிறோம். இப்போ கண்ணு மாடெல்லாம் இப்போ நைட் டைம்ல எடுக்கிறோம்னா 4 காம்பு மட்டும் தான் செக் பண்றோம்.
ஆ. ஓகேங்க.
அப்படி கறந்து பாக்குறது இல்லை. இங்க கொண்டு வந்து நம்ம மாடெல்லாம் கறந்து பார்த்து 4 காம்பு ஓகே ஆயிருச்சுன்னா மட்டும் தான் மாடு லோட் பண்றோம்.
ஓகேங்க.
இல்லைன்னா மாடு வாபஸ் விட்டுருவோங்க.
ஓகேங்க. ஆ.
ஏன்னா காசு வந்து ஒரு டைம்ல இறைச்சிடலாம், அதை சேர்த்துறது ரொம்ப கஷ்டங்க.
ஓகேங்க.
நம்ம பண்ற தொழில் வந்து கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ஓகேங்க. அடுத்த கஸ்டமர் பார்க்கலாமாண்ணே?
ஆமாங்க. அடுத்த கஸ்டமர் ஒரு 5 மாடு கள்ளக்குறிச்சி போகுதுன்னா அண்ணன்ட்ட பேசலாம் இருங்க.
ஓகேங்க. ஆ.
அண்ணா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமான சவள மாடை பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஒரே கஸ்டமர் 5 மாடு எடுத்துருக்காங்க அப்படின்னீங்க.
அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கஸ்டமருங்கண்ணா.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 150 மாடு வச்சு ஃபார்ம் ரன் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓகே.
ஒரு சின்ன சுச்சுவேஷன்னால அதை ஃபார்மை விட்டுட்டு இப்போ மறுபடியும் மேற்கொண்டு ஃபார்ம் பண்ணணுன்ட்டு இது பண்ணலான்ட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ரீஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்க.
5 மாடு கள்ளக்குறிச்சி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காருங்கண்ணா.
ம்.
ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா 2ஆம் நீத்து 6 பல்லு, ஒரு 12-13 லிட்டர் கறக்கும்.
ஓகேங்க. ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு 2ஆம் நீத்து, நல்ல மடி செட்டு, சீம்பால் மாடுங்க.
ம்.
இது ஒரு 16-17 கறக்குங்க.
ம். சரிங்க. இதெல்லாம் கறவை வந்து பார்த்தீங்கன்னா தன்னால வந்துட்டு இருக்குங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல நல்ல குவாலிட்டியான மாடு, சீம்பாலுங்க.
ஜெர்சி.
ஜெர்சிங்க, டாப் குவாலிட்டி.
சரிங்க. ஆ.
5மே ஜெர்சி தான்.
ஆ.
5மே பார்த்தீங்கன்னா ஒன்று கண்டாப்புல இருக்கும். 1 2 3 4 5 மாடுங்க.
சரிங்க. 5. ஆ.
5 மாடு நம்ம தனியாக பார்க்கறனால பார்க்கலாங்க.
சரிங்க. ஆ. தனியாக பார்த்தாச்சு
5 மாடி பார்த்துலாங்க. விஜய் அண்ணா.
அண்ணே. அதாவது தனியாக 5யுமே பிடிச்சி வச்சிருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்க
ஜெர்சி ஒரிஜினல். அதாவது பார்த்தீங்கன்னா கறவைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் குவாலிட்டியாக இருக்குது.
அண்ணா.
ஷார்ட் ப்ரீடுனாலும்.
ஆமாங்க. ஷார்ட் பிரீடுங்கண்ணா, சீம்பால் மாடுங்கண்ணா, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ. ஓகே. ஆ.
அடிக்கு ஒரு காம்பு. இங்க பாருங்க, கரவத்திறன் கொண்ட மாடுங்க.
சரிங்க.
சீம்பால் மடியோடு இருக்குங்க. காலையில தான் கண்ணு போட்டிருக்குன்னா செத்த கித்த எல்லாம் கிளியருங்க. கிடாரி கண் போட்டிருக்குங்க.
ஓகேங்க. ஆ.
2ஆம் நீத்து 6 பல்லுங்க.
ஓகேங்க.
இதுவும் பாத்தீங்கன்னா 2ஆம் நீத்து 6 பல்லுங்க.
ம்.
இதுவுமே கிடாரி கண்ணு தான்.
ம்.
இது பாத்தீங்கன்னா செனைங்க. இது பாத்தீங்கன்னா 6 பல்லு 2ஆம் நீத்து. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா அந்த மாடு ஒன்று 13 லிட்டர் ஆவரேஜா கறக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
7 6 13 லிட்டர் ஆவரேஜா கறக்கும்.
ஆவரேஜா 7 6. ஓகேங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ.
நல்ல குவாலிட்டியான ஜெர்சி. அவங்க கள்ளக்குறிச்சி கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி கேட்டிருந்தாரு.
அதாவது நம்ம எதையுமே அதிகமாக சொல்லிட்டு கம்மியாக கறக்கிற இது நம்மளோட இதுலேயே கிடையாது.
கண்டிப்பாங்க. இதெல்லாம் ஒரு 20 கறக்கும் 22 கறக்கும்லாம் சொல்லலாம். நம்ம எதுக்குன்னா அப்படி சொல்லிட்டு மாடு இவ்வளவு கெப்பாசிட்டி தான் கறக்கும்.
ஓகேங்க. ஆ.
ஏன்னா இது ஷார்ட் பிரீடு, இதுக்கு மேல கறக்காது.
ஆ. ஆ.
ஒரு 7 6 13 ஓப்பன் டாக் தான் நம்மளது எப்பயுமே.
ஓப்பன் டேக் தான். ஆ.
2 லிட்டர் கம்மியா சொல்லிக்கலாம், அங்க போய் 2 லிட்டர் ஜாஸ்தி வந்தாதான் நம்மளை தேடி வருவாங்க.
ஆ. சரிங்க. நம்ம கஸ்டமர் கூப்பிடலாமா?
அதனால கஸ்டமர் கூப்பிடலாம்னா கஸ்டமர் பேசலாம்.
ஓகேங்க. ஆ.
அண்ணா வாங்கண்ணா.
அண்ணா.
அண்ணா
அண்ணா வணக்கங்க. அண்ணா, அண்ணன் 5 மாடையுமே வந்து லைனாக நிப்பாட்டி வச்சிருக்கிறாப்புல. இந்த மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு 150 மாடு பக்கமாக வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களோட அனுபவத்தை எப்படிங்க, எப்படி ஷேர் பண்ணுங்க?
மாடு எல்லாமே குவாலிட்டியான மாடு.
ஓகேங்க. உங்களுக்கு பிடிச்சதுக்கு?
கூட பிடிச்சிருக்கு.
ஓகேங்க. அதாவது நீங்கள் வந்து என்ன குவாலிட்டியில் கேட்டிருந்தீங்க?
நான் கேட்டது எல்லாமே பிஸ்கட் கலர், இதுதான் கேட்குறேன்.
ஓகேங்க. எல்லாமே ஜெர்சிலே கேட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஜெர்சியில பிஸ்கட் கலர் தான் கேட்டிருந்தாரு அண்ணன்.
ஆ
காலையில இருந்து அண்ணனுக்காக ஒரு எத்தனை ஒரு 50 மாட்டுக்கு மேல காமிச்சிருப்போம்.
ஆ
அண்ணன் ஓப்பனா சொல்லிட்டாரு, எனக்கு பிஸ்கட் கலர்ல எனக்கு எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும். பாத்தீங்கன்னா 5 மாடுமே ஒரே மாதிரியே இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு விட்ட மாடெல்லாம் கிடையாது.
ஆ அஞ்சு ஒண்ணுக்கு ஒன்றும் அப்படியே அக்கா தங்கச்சி மாதிரி.
பாருங்க, எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில இருக்கு.
ஆ
3 மாடு கொம்பு டைப்பு, 2 மாடு மொட்டை டைப்ல எடுத்திருக்கு.
திண்டுக்கல்ல இருந்து வந்துருக்கிறாப்புல.
சரிங்க. ஆமாங்கண்ணா.
அவங்களோட கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தாங்க, நம்ம என்ன மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்?
அண்ணா வந்து ஒரு 3 மாடு எடுத்திருக்காருண்ணா.
ஓகேங்க.
ஆமாங்கண்ணா. HFல 2, ஜெர்சியில 1 எடுத்திருக்காரு.
ஓகேங்க. ஆ ஆ பேசலாமா, கூப்பிடலாமா?
மொத்தம் 3 மாடு எடுத்திருக்காருண்ணா. அண்ணன்ட்ட பேசலாங்கண்ணா. பேசலாம். அண்ணா வாங்க.
ஓகேங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ மாடு 3 மாடு வாங்கியிருக்கோம். மூணுமே என்ன குவாலிட்டியில் அமைஞ்சது எப்படிங்க?
இல்லை, நாங்கள் என்ன எதிர்பார்த்த ஒரு அண்ணன்ட்ட சொன்னோமோ அதே குவாலிட்டியில் அமைஞ்சது.
ஓகேங்க.
கிட்டத்தட்ட அவரை ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு 1 மந்த்தாக ஃபோனில் பேசி வர்றேன்னு சொல்லியிருந்தேன்.
சூப்பருங்க.
லாஸ்ட் வீக் வர முடியல, இந்த வீக் ஃபோன் பண்ணேன்.
ம் ம்
அவர் ஃபோனில் கொஞ்சம் பிஸியாக இருந்தார் அன்றைக்கி.
ஓகேங்க.
அதனால அப்புறம் உடனே வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். உடனே வாய்ஸ் மெசேஜுக்கு பதில் அனுப்பிச்சிட்டார் அண்ணன்.
ஓகேங்க. ஆ ஆ
இந்த மாதிரி இங்கே வந்துருங்கண்ணா, ஒன்றும் இல்லை 3 மணிக்கு வந்துருங்கன்னாரு. நாங்கள் வர்றதுக்கு முன்னாலேயே வந்து இருந்தார், வெயிட் பண்ணார் அண்ணன்.
ஓகேங்க. வெயிட் பண்ணாப்புல.
எங்களை பார்த்து எங்களுக்கு தேவையானபடி நாங்கள் என்ன கேட்டோமோ அது மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க.
பண்ணி கொடுத்துட்டாங்க.
ப்ரைஸ் சாட்டிஸ்ஃபைட் தான்,
சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது அண்ணனுக்கு தானே?
ஆமாம், ஷார்ட் பிரீடுங்கண்ணா.
சரிங்க. என்ன கறவை சொல்லியிருந்தோம் எப்படிங்க?
இது என்ன கரை ஒரு 5 5 10 லிட்டர் வரும், அவ்வளோதான் வரும்.
ஓகேங்க. இது ஆனால் கிளைமேட்டுக்கு வந்து நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன். அதுக்கப்புறம் HFல கொம்பு டைப்ல 2 எடுத்திருக்காங்க.
சரிங்க.
ஆமாம், அது கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன்.
அதுவுமே கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி. ஓகேங்க. அண்ணன் திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடு.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க. எல்லாமே டாப் குவாலிட்டியில நல்லா சூப்பராகவே அமைஞ்சிருச்சு.
ஆமாங்க, கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ கையில் யாருக்குங்க இது?
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா HFல மொட்டை டைப்ல சேலத்துலேருந்து வந்திருக்காரு அண்ணன்.
ஓகேங்க. ஆ
தலைச்சங்கடரியா வேணும்னு கேட்டு கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி நல்ல குவாலிட்டியாக கெடரிக்கனோட எடுத்திருக்காருண்ணா.
ஆ ஓகேங்க. கிடாரி கண்ணோட அமைஞ்சிருச்சு.
ஆமாம், அண்ணன் தான் எடுத்து.
அண்ணா வணக்கங்க. அண்ணா எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை இப்போ ஃபைனலாக முடிஞ்சதுக்குங்க?
நான் 2 வாங்கணும்னு வந்தேன், அப்புறம் 1 வாங்கினேன்.
ஒன்று வாங்கியிருக்கீங்க. ஓகேங்க. இப்போ எப்படிங்க திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா? ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க அண்ணா.
அண்ணா
இன்னைக்கு வந்து சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக நம்ம வந்து எல்லா மாடுகளையுமே பார்த்தாச்சு.
கண்டிப்பாண்ணா,
இப்போ உங்கள் பேக்ரவுண்டு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
கண்டிப்பா.
ஹெச்எஃப்ஆ சூப்பராக நல்லா ஒரு டாப் குவாலிட்டியில்.
ஆமாங்க
இப்போ வந்து நம்மளோட இன்னையோட சந்தை நிலவரம் கூடவா குறைவா இல்லை எப்படி எல்லா கஸ்டமருக்கும் அமைஞ்சுதுங்க?
அண்ணா, எப்போனாலும் நான் சந்தை ரேட் வந்து கூடுது குறையுது அப்படிலாம் கிடையாது. நம்ம பார்த்து கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கறதாங்கண்ணா.
ம் ம்
நல்ல மாட்டுக்கு நல்ல விலை இருக்கு. கஸ்டமர் திருப்திகரமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
ம்
மார்க்கெட் நிலவரத்தை பத்தியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ம்
ஒரு வாரம் ஒரு கஸ்டமர் மார்க்கெட் சூடாங்கிறாங்க, இல்ல சம்பளாங்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா.
ம்
நல்ல மாட்டுக்கு நம்ம எடுக்கிறது நல்ல மாடு, என்னைக்குமே நல்ல மாட்டுக்கு நல்ல வேல்யூஷன் இருக்கும்.
ம் நல்லா எல்லாமே செக் பண்ணி ஃபுல்லாகவே பார்த்து நம்ம எடுத்து கொடுத்தலாம், அப்படிதானங்க?
அதுலயும் நம்ம பார்த்து அனுசரிச்சு எடுத்து கொடுக்கலாம். கண்டிப்பா செக் பண்ணி எடுத்து கொடுக்கலாம், எடுத்து கொடுத்தலாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் பாதகம் இல்லாமல் மாடு வாங்குறவங்களுக்கும் பாதகம் இல்லாமல் நல்லபடியாக திருப்திகரமாக அமைச்சு கொடுத்தாப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
கண்டிப்பா. அதுக்கு தான் நம்பர் இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்க, ஓகே,
சூப்பருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தையை நம்ம ஃபுல்லாகவே முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
அடுத்த வாரம் சந்திக்கலாங்க.
பார்க்கலாங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க.
சரி.